கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஐம்பத்தி மூன்றாவது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த ஐம்பத்தி மூன்றாவது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல Vazhkai thunainalam அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மாணாக் கடை. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மாணாக் கடை. அதாவது ஒரு குடும்பத்துல ஒரு மனைவி இருக்கிறாங்கன்னா அந்த மனைவி வந்து நல்ல குணமும் நல்ல செயல்களும் உடையவங்களா அமைஞ்சா அந்த கணவனுக்கு வந்து இந்த உலகத்துல இல்லாதது அப்படின்னு எதுவுமே கிடையாது. அப்படி நல்ல குணம் நல்ல செயல்கள் உடையவளா அந்த மனைவி அமையாவிட்டால் அவனிடம் வந்து இருப்பதுதான் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அவன்கிட்ட இருக்கிறது எதுவுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த குறள் வழியா நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ விளக்கத்தை வாசிக்கலாம். நல்ல குணமும் நல்ல செயல்களும் உடையவளாய் மனைவி அமைந்து விட்டால் ஒருவனுக்கு இல்லாததுதான் என்ன, அமையாவிட்டால் அவனிடம் இருப்பதுதான் என்ன அப்படின்னு கேள்விக்குறியாதான் இந்த குறள்ல நமக்கு திருவள்ளுவர் கேட்டிருக்காங்க. மனைவி நற்பண்பு உடையவளானால் வாழ்க்கையில் இல்லாதது என்ன, அவள் நற்பண்பு இல்லாதவளானால் வாழ்க்கையில் இருப்பது என்ன. இந்த குறள்ல இருந்து நாம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, இதே ஒரு பொண்ணா இருந்தா என்ன கத்துக்கணும் அப்படின்னா, நல்ல குணம் நல்ல செயல்களோட நாம வந்து ஒரு வீட்டுக்கு போகணும். அப்பதான் அந்த குடும்பத்துல உள்ளவங்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும், எல்லா நல்லதும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம கத்துக்கணும். ஒரு பையனா இருந்தா என்ன கத்துக்கணும்னா, நமக்கு வரப்போற மனைவி வந்து நற்பண்புகளோட இருக்கணும், நல்ல குணங்கள் நல்ல செயல்களோட இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களோட மனசுல தெளிவா வச்சுக்கணும். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.